ஐ, கிறிஸ்மஸ் தாத்தா வந்துட்டாவ, சத்தம் கேக்குதே.
ஆமா, அப்படி வீட்டுக்கு முன்னாடி நின்னு டான்ஸ் ஆடிட்டு வீட்டுக்குள்ள வந்துருவாவ.
அப்படியா தே? இப்ப உள்ள வந்து தான் ஆடுவாப்ல.
போன வருஷம் வெளிய நின்னு ஆடிட்டு போனாவ.
அது இன்னொரு கோயில்ல இருந்து வந்தாவ சர்மியம். நம்ம கோயில்ல இருந்து வரவிய வீட்டுக்குள்ள வருவாவ.
ஓ, இது நீங்க போற சர்ச்சோ?
ஆமா ஆமா.
என்ன வந்துட்டாவ டி?
Merry Christmas.
Happy Christmas.
கிறிஸ்து நகர் சபையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். We wish you a Merry Christmas, Merry Christmas and a Happy New Year, and a Happy New Year, and a Happy New Year. We wish you a Merry Christmas, Merry Christmas and a Happy New Year.
குழந்தைகளா, வந்து பரிசுகளை வாங்கிக் கொள்ளுங்கள்.
ரியா, லியா, போ மக்களே.
ஏமாக்கா போங்க. உங்களுக்கு தான் கிறிஸ்மஸ் தாத்தா gift தரதுக்காண்டி வெயிட் பண்ணியவ. அம்மா, எனக்கு போக பயமா இருக்கு.
எடி போட்டி, உள்ள ஏதாவது இருக்கும். அங்க போனாதான் தருவாவ.
மக்களே, பயப்படாம போ. அவிய ஒரு ஆளுதான்.
ஆ, போ மக்களே. பாருடி, அக்கா கூட தைரியமா போறா, நீ போவதுக்கு என்ன?
ஏத்தே, அவளுக்கு பதிலா நான் போய் வாங்கிக்கிறேன்.
சரி பூமாரி, போ.
ஏத்தே, நானும் போட்டா?
அப்ப நான்?
எல்லாருமே போங்க, எல்லாருக்கும் தருவாவ.
அப்படியா? சின்ன பொண்ணு சும்மா இரு, எல்லாரையும் அனுப்பி விடாத, பாவம்ல அவிய. உன் பிள்ளைகளுக்கு மட்டும் தான் கொண்டு வந்திருப்பாவ.
ஏக்கா, அப்படி எல்லாம் கிடையாது, சின்ன பிள்ளைங்க எல்லாருக்கும் கொடுப்பாவ.
ஆமா, சின்ன பிள்ளைகளுக்கு தானே. இவ்வளவு என்ன வளர்ந்து நிக்காள்வ, இவளுக்கு என்னத்துக்கு?
ராணி அக்கா, பிள்ளைகள் ஆசைப்படுவல, போய் வாங்கட்டுக்க.
சரி, நீ என்னமா சொல்லியா, வாங்கிட்டு போட்டு. ஐ, எங்க அம்மா ஓகே சொல்லிட்டாவ. பூமாரி வா.
இப்படி ஓடியது பாரு.
Merry Christmas.
தாத்தா, எனக்கு? என்ன தாத்தா உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டியே?
தாத்தா வருவாரு.
இந்த தாத்தா ஒரு ஏன்ட்ட மட்டும் இப்படி விளையாடியாரு?
தாத்தாவை எல்லாரும் சத்தமா கூப்பிடுங்க.
Merry Christmas. இந்தாங்க பிள்ளைகளா, எடுத்துக்கோங்க.
Thanks, Santa Claus.
தாத்தா, என் தங்கச்சி gift வாங்க வராம அங்கேயே நின்னுட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு gift தாரீங்களா?
ஓகே செல்லக்குட்டி, தாரேன். இந்தாங்க.
Thank you, தாத்தா. எப்படி கேட்டு வாங்கிட்டா? சின்ன பொண்ணுக்கு மொவ சின்ன பொண்ணு மாதிரியே இருக்கா. ஏன் வசந்தி? ஏக்கா, சின்ன பொண்ணு எங்க எது கேட்கறனாலும் கூச்சப்படாம கேப்பாளக்க. அவளுக்கு வேணும்னு அதை எப்படியாவது வாங்கிருவா. அத மாதிரியே அந்த பிள்ளை இருக்கு பாருங்க. இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் கிறிஸ்மஸ் தாத்தாவை பார்த்து பயப்படும். இவ அவளுக்கு வாங்குனது இல்லாம தங்கச்சிக்கும் கேட்டு வாங்கியல.
ஆமா ஆமா.
சின்ன பொண்ணு.
ஆ, என்ன?
எல்லாரையும் உட்கார சொல்லு சின்ன பொண்ணு. நீ தான் டீ போட காப்பி போட ஒண்ணும் வர மாட்டேக்க, உன் ஃப்ரெண்டு மாதிரி கூடயே நின்னுட்டு இருக்கா. நான் அந்த வேலையை பார்க்கமுல, எல்லாரையும் உட்கார சொல்லு. அத கூட ஏன் செய்ய முடியாது உனக்கு?
செய்யுங்க, இப்பதானே Gift கொடுத்து முடிச்சாவ. அதான் அந்த வாய் பிளந்து பாத்துட்டு நின்னேன். இனி காலண்டர் தருவாவ, முட்டாய் தருவாவ, அதுக்கப்புறம் தானே சொல்லணும்.
தள்ளு, நானே சொல்லி.
சரியான அவசரம் கொடுக்க.
ஏ சதீஷ், எல்லாரும் இருங்கன்னு, இருந்து டீ கேக்கு மிச்சர் எல்லாம் சாப்பிட்டுட்டு போலாம்.
ஆ சரிண்ணே.
ஆ okay okay. இப்படி ஒரு வார்த்தை சொன்னா இருப்பாவல்ல, அது விட்டுட்டு இப்படி நின்னுட்டு இருக்கா பாத்துக்கிட்டு.
சரி, ரொம்ப பண்ணாதிய. காலண்டர் வாங்கணும்ல, உங்க அம்மா எங்க?
அவியெல்லாம் வரமாட்டாவ, நீயே வாங்கு.
நல்ல மேனா மினுக்கி மினுக்கிட்டு இருந்தாவ, இப்ப ஏன் வரலங்கவ? அதுக்குள்ள என்னாச்சு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சின்ன பொண்ணு. கேட்டே நான் வரல, நீங்களே பாத்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டாவ.
இப்படிதான் இளவெடுக்கும் இவங்களுக்கு. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அது இதுன்னு போட்டு பிரச்சனை பண்ணியது.
சரி, எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அதை பத்தி பேசிக்கிடலாம். இப்ப நீ வாங்கு காலண்டர.
சரி சரி.
சின்ன பொண்ணு.
ஆ ஏக்கா.
நீ காலண்டர் வாங்கு, நான் உள்ள போய் வர்க்கீஸ்க்கு ஹெல்ப் பண்ணட்டா? எல்லாம் எடுத்து வைக்கணும்ல, மிச்சர்லாம்.
ஆ சரிக்கா, போங்க.
வசந்தி வாரியா? பிளேட்ல கேக்கு மிச்சர்லாம் எடுத்து வைப்போம். ஆ சரிக்கா வாரேன். நல்ல வேலைல, அப்படியே எடுத்து வைக்கும்போது ரெண்டு ரெண்டா பறிக்கி வாயில போட்டுற வேண்டியதுதான். நல்ல வருவ வசந்தி. ஆனா நீ ஏங்க? இல்லம்மா, நீ உனக்குள்ளே பேசி நினைச்சிட்டு இவ்வளவு சத்தமா எங்களுக்கெல்லாம் கேட்க மாதிரி சொல்லியல்ல, அதுக்கு தான் சொன்னேன். இவ்வளவு வெட்ட வெளிச்சமா இருக்கிறியே. கேட்டுட்டு ஏக்கா, அப்படிதானக்கா செய்ய முடியும்? ஒரு வேலைக்கு சும்மா கூலி இல்லாம யார் செய்வா? கேக்கு மிச்சர்னு எடுத்து வைக்கும்போது அப்படியே கொஞ்சம் எடுத்து வாயில போட்டுக்கிட்டே செய்ய வேண்டியதுதான். சரிம்மா, செய் போ. அப்போ ஏக்கா, நானும் வாரேன். என்னத்துக்கு பங்கு போடுறதுக்கா? நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், பாத்துக்கிடுவோம். ராணி அக்கா என்னைய தான் முதல்ல கூப்பிட்டாவ. ஏம்மா நீ போ. உமா, நம்ம இங்க நின்னுக்கிடலாம். உமா, அவ கூட போய் என்னத்துக்கு? ஆ சரிக்கா.
சின்ன பொண்ணு, உங்க மாமியார் எங்க? ஐயோ, அத வேற கேக்கார. ஃபாதர், மாமியாருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, உள்ளதான் படுத்திருக்காவ. நீங்க கேலண்டர் என்கிட்டயே கொடுத்துருங்க. ஆ சரி, எப்பவும் உங்க மாமியார் தானே வாங்குவாங்க, அதனால கேட்டேன். ஆமா ஃபாதர், எல்லா வருஷமும் அவிதான் வாங்குவவ. இந்த வருஷம் நீயே வாங்கிக்கன்னு சொல்லிட்டாவ. சரி சரி, பரவாயில்ல. என்ன உங்களுக்கு காய்ச்சலா இருக்கா? ஆமா, லேசா காய்ச்சல் சளி எப்படி இருக்கு. சரி, பிரேயர் பண்ணுவோம், ஒண்ணும் செய்யாது, நீங்க வாங்கிக்கிடுங்க. இந்தாங்க. God bless your family. Thank you father. Chocolate எடுத்துக்கோங்க. ஆ சரி ஃபாதர். சரி, ஒரு பிரேயர் பண்ணிடுவோமா? ஆ ஓகே ஃபாதர், பிரேயர் பண்ணிடலாம். மர்சி, இந்த சாக்லேட் வச்சுக்கோங்க ஒரு நிமிஷம்.
ஆ கொடுங்க ஃபாதர்.
அன்பின் கடவுளே, இந்த நாளிலும் வர்க்கீஸ் அவர்களின் ஃபேமிலியில் நடைபெற்ற கேரல் இதில் பங்கு கொள்ள நீர் செய்த தயவுக்காக நன்றி. இந்த 2025ஆம் வருடத்தின் கடைசி நாட்களில் வந்துள்ளோம். இந்த நாள் வரை நீர் இந்த குடும்பத்தை பாதுகாத்து நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம் கொடுத்து காத்து வந்ததற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் சின்ன பொண்ணு அவர்களின் மாமியார் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் சீக்கிரத்தில் குணமாக இறைவனை பிரார்த்திக்கிறோம். அது எங்க உடம்பு முடியாம இருக்குது, கொழுப்பு எடுத்து போய் வரமாட்டேன்னு சொல்லியாவ. அத நான் ஃபாதர்ட்ட சொல்ல முடியுமா? பாவம் ஃபாதர். சரி, ஆண்டவருக்கு தெரியதானே செய்யும். மேலும் வருகிற கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டுகளை நாங்கள் சிறப்பாக கழிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி புரியும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமேன். ஆமேன். சமாதானம், சமாதானம் ஃபாதர். உட்காருங்க ஃபாதர், டீ குடிச்சிட்டு போலாம். டீ காஃபி வேண்டாம், பால் மட்டும் கொடுங்க போதும். ஆ ஓகே ஃபாதர், உட்காருங்க.
நீங்களா சின்ன பொண்ணு சிஸ்டர் வீட்டு பக்கத்து வீட்டுல உள்ளவங்களா?
பக்கத்து வீடு இல்ல ஃபாதர், கொஞ்சம் தள்ளி தள்ளி தான். நாங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, அதனால வந்தோம். எனக்கு வடக்கு தெரு.
ஓ, சின்ன பொண்ணு சிஸ்டர் ஊர்ல எல்லாத்தையும் நல்ல ஃப்ரெண்டா இருக்காவ்ளோ. வடக்கு தெரு ரெண்டு மூணு தெரு தள்ளில இருக்கு.
ஆமா ஃபாதர், நல்லா பேசுவா எல்லார்கிட்டயும்.
ஓகே சிஸ்டர், கிறிஸ்மஸ்க்கு ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, ப்ரோக்ராம் இருக்குது, சர்ச்சுக்கு வாங்க.
ஆ சரி ஃபாதர், நேரம் இருந்தா கண்டிப்பா வருவேன். நீங்க ஆனா காலையிலேயே வைப்பீங்களா? நாங்க அப்பதான் மாடுக்கு பால்லாம் கறந்துட்டு இருப்போம். மாடு வச்சிருக்கேன் வேற, அதனால தான் வர முடிய மாட்டேங்குது. எனக்கு வரணும்னு நல்ல ஆசை உண்டு. நான் சாயங்காலம் நடக்க ப்ரோகிராமுக்குலாம் சின்ன பொண்ணு கூட வந்திருக்கேன் உங்க சர்ச்சுக்கு.
ஓ அப்படியா, சாயங்காலம் வந்திருக்கிறீங்களோ? சரி, சாயங்காலமாவது வாங்க சிஸ்டர் நீங்களும்.
ஆ சரி, வாரேன் வாரேன். இந்தாங்க ஃபாதர், எடுத்துக்கிடுங்க.
ஓ, கேக்கு மிச்சர்லாம் உண்டா?
ஆமா ஃபாதர், எடுத்துடுங்க.
Thank you.
ஆ சரி ஃபாதர், இந்தப்பா எடுத்துக்க.
ஆ எடுத்துக்கிட்டேன்.
கிறிஸ்மஸ் தாத்தா எடுத்துக்கிடுங்க.
ஆ எடுத்துக்கிட்டேன். Thank you.
நீங்க யாருன்னு பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு.
அதெல்லாம் காட்ட மாட்டேன், பார்க்க முடியாது.
அப்படியா?
எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏ சதீஷ், உன்ட்ட யாராவது கேட்டாவ்ளா? அது தெரியாம இருந்தாதாம்மா சஸ்பென்ஸா நல்லா இருக்கும். தெரிஞ்சுட்டு அதுல உள்ள இதே போயிரும், அதனாலதான்.
ஆ சரி ஃபாதர். தம்பி இந்தாப்பா எடுத்துக்க.
ஆ thank you.
கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு எடுத்துட்டு வரோம்.
ஆ சரி தாயி, மெதுவா எடுத்துட்டு வாங்க.
என்ன வசந்தி சிஸ்டர், நல்லா இருக்கிறீங்களா?
ஆமா ஃபாதர், என்ன ஞாபகம் வச்சிருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க?
உங்களை மறக்க முடியுமா சிஸ்டர்? ஞாபகம் வச்சிருக்கேன். கோயில்ல வந்து பாட்டுலாம் பாடினீல்ல?
ஆமா ஆமா.
இந்த வருஷம் பாட்டு பாடுறதுக்கு எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
இல்லையே ஃபாதர், மறந்துட்டேன்.
வந்து பாடுங்க என்ன.
ஆ சரி ஃபாதர்.
ஆ சரி சரி. ஃபேமிலில எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோம் ஃபாதர்.
ஆ சரி சிஸ்டர்.
இந்தாங்க எடுத்துக்கிடுங்க.
ஆ.
தம்பி எடுத்துக்க.
அக்கா, கொஞ்சம் இந்த சாக்லேட் வாங்கி அங்க வைக்கிறீங்களா?
ஆ கொண்டாமா.
ஆ நன்றிக்கா.
அந்த டேபிள்ல வைக்க போகும்போது மறக்காம எடுத்துட்டு போயிருங்கன்னு.
ஆ சரிக்கா, எடுத்துட்டு போயிறேன். அதே டீலாம் குடிக்கணும் பத்தியில, கையில வச்சுட்டு குடிக்க முடியாது.
ஆமாமா, ஒண்ணு இல்லாம சாப்பிடுங்க.
ஆ.
ஐயா எடுத்துக்கிடுங்க.
ராணியக்கா, இந்த சின்ன பொண்ணு எங்க போனா?
தெரியலையேப்பா, ரூம்ல இருப்பா. நீ என்னத்துக்கு இத கையில வச்சிட்டு இருக்கா? ஒரு பிளேட்ல வச்சு கொண்டு மொத்தமா கொடுத்துருவோம். செல்வா.
ஆ என்னக்கோ?
அங்க இருந்தவிகளுக்கெல்லாம் கேக்கு மிச்சர்லாம் கொடுத்தாச்சு பாத்துக்க. இனி மீதி நம்மளுக்கு தான், நம்ம பிறவு தின்னுக்கிடலாம்.
அங்க முன்னாடியே லட்சுமி அக்காலும் உமாலும் இருக்காவல்ல, அவிகளுக்கு கொடுங்க.
கேட்டே பாத்துக்க, கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொன்னாவ. நம்ம பிறவு சாப்பிட்டுக்கிடலாம், வந்தவில முதல்ல பாப்போம்.
ஏக்கா, எட்டு பிளேட் தானே போயிருக்கு, கூட ரெண்டு இங்க இருக்குது, மொத்தம் 10 பேர்னு சொன்னாவ்ல.
அங்க எட்டு பேர் தான் இருந்தாவ. நீ வேணா கேட்டுக்க ஒரு வார்த்தை.
ஆ நான் ஃபாதர்ட்ட கேக்கேன்.
வசந்தி, கொஞ்சம் இந்த பிளேட்டை கொடு, அதுல வச்சு டீ எடுத்துட்டு போவோம். கையில கையில கொண்டு கொடுக்காண்டாம். ஆ சரி, என்ன படிங்க.
இவிய கிடந்து வேலை செஞ்சுட்டு கிடக்காவ, இவ எங்க போனா?
செல்வா, இதுல வை, எல்லாத்தையும் மொத்தமா எடுத்துட்டு போயிருவோம்.
ஏக்கா, அதுல 10 கப் வைக்க முடியாதுல, நீங்க 5 எடுத்துட்டு போங்க, மீதி 5 நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி, அப்ப 5 கப் வை.
ஆ.
சந்தியால உனக்கு வாட்சா கிடைச்சிருக்கு.
ஆமா தே, நல்லா இருக்குல?
சூப்பரா இருக்கு மக்கா.
அவ பிங்க் கலர்ல வாட்ச் வேணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தா, கரெக்டா கிடைச்சிருக்குது.
ஆமா வத்திட்டு சர்மியா, சூப்பர் சூப்பர்.
அடுத்து யார் பிரிக்கிறிய?
நான் பிரிக்கேன்.
ஆ காட்டு பாப்போம்.
இது என்னது? இது இந்த இத வச்சு நெக்லஸ், வளையல் எல்லாம் செய்யலாம் பாத்துக்க. அப்படியா? நான் இத இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல. நானும் இதெல்லாம் வாங்குனது இல்ல, ஆன்லைன்ல பாத்திருக்கேன், அதான் தெரியும் பாத்துக்க. இது அப்படி அப்படி சேர்த்து சேர்த்து நெக்லஸ் மாதிரி, வளையல் மாதிரி மாதிரி வேற ஏதாவது மாடல்ல செஞ்சுக்கிடலாம்.
சூப்பரா கிடைச்சிருக்கமா ஒவ்வொரு ஆள்களுக்கும். சரி, நானும் சின்ன பிள்ளை தான், எனக்கு ஒண்ணு தாங்கன்னு வாங்கியிருக்க வேண்டியது.
ஏத்தே, எப்படி கிறிஸ்மஸ் தாத்தா உங்க சர்ச்சில் உள்ள ஆளாதனத்தே இருக்கும், உங்களுக்கு தெரியாமயே இருக்க போகுது.
அதுவும் கரெக்ட் தான் மக்கா, சும்மா சொல்லியே.
சர்மி, உன் Giftஅ ஓபன் பண்ணு.
ஆ பண்ணி.
இது என்னது?
ஏதோ நெக்லஸ் மாதிரி இருக்கு பாத்துக்க.
எட்டி, அது நெக்லஸ் கிடையாது.
வேற என்னது தே?
நெக்லஸ்னா ரெண்டு பக்கமும் ஹூக் மாதிரி இருக்கும்ல, இது தலையில வைக்கக்கூடியதுன்னு நினைக்கேன்.
தலையில இது எப்படி வைக்கணும்?
எட்டி, இந்த மாடல்ல நான் ஆன்லைன்ல பாத்திருக்கேன் பாத்துக்க. கொஞ்சம் நல்லா ஸ்டோன் வச்ச கிளிப் தேடும் போது இது மாதிரி பாத்திருக்கேன். தலையை விரிச்சு போட்டு பின்னாடி இப்படி வைக்கணும் பாத்துக்க, அழகா இருக்கும்.
ஐ சூப்பரா இருக்குடி. உனக்கு வேண்டாம்னா எனக்கு தாட்டி சர்மியா.
ஆமா, உனக்கே அங்க முடியல, எங்கிட்ட சொறி வைப்பா?
சந்தியாக்கு வச்சா நல்ல காமெடியா இருக்கும். பூமாரி, நீ அவ கூட சேர்ந்து என்னை நல்லா கலாய்க்கிறியோ? இல்லங்க, முடி நிறைய இருந்தா நல்லா இருக்கும். செத்தால முடியில வச்சா என்னடி இருக்கும்? காமெடியா தான் இருக்கும். அதான் சொன்னேன். சரிடி, சும்மா தான் உன்கிட்ட கேட்டேன், நீயே வச்சுக்கமா.
சூப்பரா இருக்கு எனக்கும்.
ரியா, உனக்கு என்னதுமா? தெரியல பாட்டி. ஐ, எனக்கு கிளிப் வந்திருக்கு.
கிளிப்பு அழகா இருக்கு, நிறைய ஸ்டோன்லாம் வச்சு தலையில வச்சா சூப்பரா இருக்கும்.
எல்லாருக்கும் அழகழகா வந்திருக்குது. லியாமா, நீயும் திறந்து காணி மக்களே. காமிக்க மாட்டேன். நான் எங்க பாட்டிட்ட தான் காமிப்பேன்.
பாட்டிட்ட காணிக்க போறியா? எந்த பாட்டிட்ட டி?
எங்க மரியா பாட்டிட்ட.
உங்க மரியா பாட்டியாம்ல? ஏடி, பிள்ளைகள் என்ன கேட்டு கவனிக்கவள உங்களெல்லாம்? நீர் இன்னைக்கு என் ஃப்ரெண்டு மாதிரிலாம் எல்லாரும் வந்த உடனே படுத்துக்கிட்டாச்சு. இவியலெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு போய் அங்கதான் திறந்து காணிப்பாளா? எந்திரி முதல்ல, நீ அங்க போ முத. போட்டி போனோம்ல, போ.
எத்தே.
ஆ என்ன மக்கா?
சும்மா இருங்க தே, உங்களுக்கு வேணா கோவம் இருக்கும், அவளுக்கு அவிய பாட்டின்னு தானே இருக்கும். சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும், அப்படிதான் நிப்பாவ.
சந்தியாலோ சரியான ஆளு பத்துக்க இவா. இவ இப்படி பாட்டி பாட்டிங்களா? எங்க அம்மா சின்ன பிள்ளையில இருந்தே இந்த பிள்ளைகளை பார்த்து எவ்வளவு இது பண்ணி வளர்த்திருக்காவ. எங்க அம்மா மேல சொத்தோண்டு கூட பாசம் கிடையாது. வாங்க மக்களே, பாட்டி தூக்கின்னு சொன்னா கூட போக மாட்டாங்க பத்துக்க. இப்படிப்பட்ட பிள்ளைகளு என் பிள்ளைகளு மரியா பாட்டி மரியா பாட்டின்னு உயிரை ஓடியாள்வ. எல்லாம் அப்பனுக்கு ரத்தமா இருக்குது.
சரி சரி விடுங்க.
போகாம அது வேலையை செய். வான் தானே சொல்லிட்டு இருக்கேன், எங்க இருந்துகிட்டே மாதிரி போறேன் போறேன். பாத்தியா மக்கா, இந்த பிள்ளைகள் போட்டிருக்க ட்ரெஸ்ல என்ன மக்கா அப்படி இருக்குது? இந்த Dress இந்த பிள்ளைகளுக்கு போடப்படாத மத்துக்க. என்ன நிலை நிக்கவோ தெரியுமா? மொவா பிள்ளைகள் மட்டும் நல்லா ஸ்டைல் ஸ்டைலா போடுவாள்வ. அதெல்லாம் பாத்துக்கிட்டு சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குங்குது. இந்த பிள்ளைகள் ஏதாவது போட்டா மட்டும் ஏன் தான் இப்படி வருவோ தெரியல. எப்பமோ எடுத்த ஒரு உடுப்பை போய் போட்டு விட்டுருக்காவம்மா. நான் இதை கேரளுக்குனே எடுத்தேன் பாத்துக்க. இந்த துணியை போட்டு வச்சிருந்துக்கு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு போய் படுத்து கிடக்காவ. அதுக்குதான் சண்டையே.
சரி சரி தே விடுங்க.
ஏ சின்ன பொண்ணு.
என்ன?
அங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்காவ, நீ என்ன சின்ன பொண்ணு இங்க வந்து உட்கார்ந்திருக்கா பிள்ளைகள் கூட?
எல்லாரும் வந்தா நீங்க பாருங்கங்க. என்னைய போட்டு பாடா படுத்தாதிய. எல்லாம் குடுத்துட்டீங்களா? டீலாம் குடுத்தாச்சுன்னா எனக்கும் சுத்தல தாங்க, நானும் குடிக்கேன்.
கொடுத்தாச்சு.
என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கிறியோ? அங்க வந்திருக்கவையெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காவ. ஃப்ரெண்ட் வேலை எதுக்கு கூப்பிட்டா நீ? உட்கார வச்சு நம்ம தான் பாத்துக்கிடணும். அங்க ராணி அக்கா, வசந்தி எல்லாரும் கிடந்து வேலை செய்யாவ, நீ இங்க வந்து உட்கார்ந்துருக்கா பிள்ளைகள கூட.
எங்க அவிய தான் நாங்க பாத்துக்கிட்டோம்னு சொன்னாவங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? ராணி அக்கா எல்லா வீட்லயும் இப்படிதான் வேலை செய்வாவ.
ஆனாலும் உட்காருங்கக்கா, நாங்க பாத்துக்கிட்டோம்னு சொல்லணும். ஹோட்டல்ல அவிய காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு இப்ப சாயங்காலம் இங்க வந்திருக்காவ. இங்கேயும் வந்து நம்ம வேலை வாங்கிட்டு இருந்தா நல்லாயா இருக்குவது?
உங்க அம்மையை முதல்ல போய் சொல்லுங்க. அவிய மட்டும் படுத்துக்கிட்டாவ, நான் மட்டும் வந்து என்னத்துக்கு நிக்கணும்?
ஏம்மா, அவிய காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் தானே இந்த வீட்டை பாத்துக்கிடணும். வீட்டுக்கு வரவியல நல்ல முறையில உபசரிக்கிறது உன் பொறுப்பும் என் பொறுப்பும் தான். அங்க எல்லாரும் உன்னை எங்க எங்கன்னு கேட்க வா.
எல்லாரும் ஸ்நாக்ஸ், டீ எல்லாம், காப்பி எல்லாம் குடிச்சு முடிச்சாச்சா?
குடிச்சிட்டு அவமா, எதுக்கு அதையே போட்டு கேட்டுடக்கா?
வாரேன் வாரேன். பிள்ளைகளுக்கு Gift என்னதுன்னு பார்க்க வந்தேங்க.
அதுதான் கொஞ்சம் கழிச்சு கூட பாத்துக்கிடலாமே. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் கூட பாத்துக்கிடலாம்ல. இவ இங்க தானே இருப்பாவ.
சரி, ரொம்ப போட்டு அலறாதீங்க. நானே பல டென்ஷன்ல இருக்கேன், இவிய ஒண்ணு.
உனக்கு வந்துரும்ல அந்தால எல்லா டென்ஷனும். எங்க அம்மா எங்க வீட்டுக்கு வந்தாலே இவளுக்கு டென்ஷன் வந்துரும்.
என்னது சொன்னீப்பா?
எத்தே, சும்மா இருங்கத்தே, நல்ல நாள் அதுவுமா போட்டு சண்டை போட்டு கிடக்காதீங்க. நாங்க இங்க வந்து ஜாலியா இந்த லைட்ஸ் எல்லாம் பார்க்கணும், உங்க வீட்ல உட்கார்ந்து டீ எல்லாம் குடிக்கணும்னு வந்தோம். இப்படி ரியா அப்பாவும் நீங்களும் சண்டை போட்டுட்டு இருந்தா நல்லாயா இருக்குது?
மக்கா, இதெல்லாம் சும்மா பாத்துக்க. எல்லாமே அம்மா மேல உள்ள கோவத்துல இதுல யாசுவேன். எங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டையே வராது. இப்ப பாரு, நாங்க போனோம்னு டீயை கொண்டு வந்து குடிம்பாரு பாரு.
<laughs> அப்படி இருந்தா சந்தோஷம் தான்.
<laughs> சரி, அங்க போய் பாத்துட்டு வரேன். நான் எல்லாரையும் வழி அனுப்பி வச்சுட்டு வாரேன். நம்ம மாதிரி சேர்ந்து கேக்கு மிச்சர்லாம் சாப்பிட்டுட்டு டீ குடிப்போம்.
ஆ சரி தே. இந்த பாக்ஸ் அழகா இருக்கும்ல, இதுலயே பேக் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போயிருவோமா டி?
ஆமா, நானும் அதை இப்ப நினைச்சேன் பாத்துக்க. இப்ப அம்மெல்லாம் வரட்டும், எல்லாத்தையும் காமிச்சிட்டு மாதிரி வைப்போன்னு.
ஆ, நம்ம எல்லாரும் வாங்கியிருக்கோம். கனிக்கும் சியானாக்கும் வாங்காம விட்டுட்டோம் பாத்தியா?
எனக்கு ஞாபகம் வந்து பாத்துக்க. ஆனாலும் எல்லாருக்கும் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த பிள்ளைகள் வந்திருக்கலாம்ல.
ஆமா, உமாத்த வருவா வந்தா சொன்னவ, இன்னும் அந்த பிள்ளைய காணோம்.
எங்க போனாள்வளோ? இப்ப இந்த Gift எல்லாம் பார்த்துட்டு உமாத்தைக்கும் வசந்தியத்தைக்கும் தான் ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா, வீட்ல இருந்து யாருமே வாங்கல பாத்தியா?
ஆமா பூமாரியோ.
சரி, நம்மளும் நினைக்க செஞ்சு இப்படி கிடைக்கணும். திடீர்னு நம்மளும் போய் நின்னு தந்துட்டாவ.
ஆமா.